ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று கால பைரவாஷ்டமி. இன்று ஏற்றக்கூடிய முக்கியமான எட்டு தீப வழிபாடை பற்றி தான் பார்க்க போறோம். இன்றைய நாளில் கால பைரவரை யாரெல்லாம் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில துன்பம் அப்படின்றது நெருங்காது, கடன் தொல்லையும் நெருங்காது, எதிரிகள் தொல்லையும் இருக்காது, குடும்பத்துல வறுமையும் நீங்கும். கால பைரவர் வழிபாடு எப்படி செய்வது, இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றுவது, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அஷ்டமி திதி அன்று பைரவர் வழிபாடு செய்வது மிக மிக சிறந்த ஒரு வழிபாடுனே சொல்லலாங்க. அதுலேயும் முக்கியமா இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை எட்டாம் நாளில் எட்டாவது திதியாக வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமி திதி அன்று கால பைரவருக்கு உகந்த ஒரு ஜெயந்தி, அதாவது கால பைரவருடைய வழிபாடு செய்யக்கூடிய கால பைரவாஷ்டமி. இன்றைய நாள்ல நம்ம வழிபாடு செய்தா நமக்கு கண்டிப்பாக கவலைகள் எதுவும் இருக்காதுங்க. அதே மாதிரி நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க ஆரம்பிக்கும். கால பைரவரை நினைத்து அஷ்டமி தினத்தில் வீட்டில் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் கோவிலில் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் இப்ப நம்ம பார்க்க போறோம். பைரவருக்கு உகந்த திதி அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வர்றது கூடுதல் விசேஷம். சனிக்கிழமை அப்படின்றது சனி பகவானுக்கு உரிய ஒரு கிழமை. சனி பகவானுக்குரிய குருவாக கால பைரவர் இருக்கின்றார். அஷ்டமி திதி அப்படின்றது எட்டாவது திதி. இது கார்த்திகை மாதத்தில் எட்டாவது நாளில் வருகின்றது. இவ்வளவு முக்கியத்துவம், இவ்வளவு அதிக சக்திகள் நிறைந்த இந்த நாள்ல நம்ம கால பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல பலன்கள் கிடைக்கும். வீட்டிலையும் பைரவர் வழிபாடு செய்யலாம், கோவில்கள்லையும் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய வீட்டுல கால பைரவருடைய படமோ சிலையோ இருந்தா இன்னைக்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய படம் இருந்தாலும் இதே அலங்காரத்தை பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி தினத்தன்று அதிகாலை வேளையில நீங்க பூஜை செய்திருந்தாலும் சரி, இரவு நேரம் வரைக்கும் நேரம் இருக்கு. அதனால நீங்க மாலை நேரத்திலையும் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். மாலை ஐந்தரை மணியிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் எந்த நேரம் உங்களுக்கு வசதியான நேரமோ அந்த நேரத்துல பூஜை பண்ணுங்க. இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது, வீட்டில் செய்ய வேண்டியது இப்ப சொல்லிடுறேன். கோவிலில் என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டிற்கு எட்டு அப்படின்ற எண்ணிக்கையில சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. இதற்கப்புறமா ஒரு எட்டு அகல் vilakku எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்குல நீங்க பசு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் ஏத்துங்க.
இன்னைக்கு எட்டு திதி, அதாவது அஷ்டமி திதி, கார்த்திகை எட்டு, பைரவருக்கு எட்டு தீபம். இப்படி ஏற்றும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அட் அஷ்டலக்ஷ்மிகள் அப்படின்னாலே எட்டு பேர் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். அப்போ அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதத்தை நம்ம பெறுவதற்கு, அஷ்ட ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைப்பதற்கு இந்த எட்டு தீபத்தை நீங்க ஏத்துங்க. நான் சொன்ன மாதிரி பசு நெய்யோ அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபத்தை ஏத்துங்க. இப்படி நீங்க தீபம் ஏற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. சிவப்பு நிற பஞ்சுத்திரி கிடைச்சா நல்லது, இல்லைன்னா வெள்ளை நிற பஞ்சுத்திரியிலேயே இந்த தீபத்தை ஏத்துங்க. நீங்க ஏற்றுகின்ற தீபத்துல கால பைரவர் எழுந்தருள்வார். இந்த தீபத்திற்கு முன்பாக உப்பு சேர்க்காத ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை கால பைரவருக்கு நெய்வேத்தியமா வைங்க. தயிர் சாதமோ ஏதாவது ஒன்று கால பைரவருக்கு இன்றைய நாள்ல உப்பு சேர்க்காத உங்களால முடிந்தா என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை வைங்க. கால பைரவருக்கு உரிய மந்திரத்தை இன்று சொல்லுங்க. மந்திரத்தை நான் ஸ்கிரீன்ல காமிக்கிறேன். இந்த மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. பூஜை செய்யும் பொழுது இதை செய்யுங்க. பூஜை செய்யக்கூடிய நேரம் மாலை நேரம் ஐந்தரை மணியிலிருந்து எட்டரை மணிக்குள்ள செய்யணும். ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே ஸ்வானவாகாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே ஸ்வானவாகாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே ஸ்வானவாகாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை மூன்று முறை குறைந்தது சொல்லுங்க. இந்த தீபம் குறைந்தது அரை மணி நேரமாவது எரியணும். இதை நீங்கள் குளிர வைக்க வேண்டாம், அது தானாக குளிர வேணும். இதற்கப்புறமா சாம்பிராணி தூபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. தயிர் சாதத்தை பிரசாதமாக குடும்பத்தில் இருக்கின்ற அனைவர்களுக்கும் கொடுங்க. காக்கைக்கு எச்சில் படாத உணவு வைங்க. அதே மாதிரி நாய்களுக்கு இன்றைய தினம் உங்கள் கையினால் செய்த ஏதாவது ஒரு சாதமோ இல்லை சப்பாத்தியோ ஏதாவது ஒன்று நீங்க கண்டிப்பாக இன்னைக்கு நாய்களுக்கு கொடுக்கணுங்க. இப்படி நீங்க தீபம் ஏற்றி இந்த தேய்பிறை அஷ்டமியில, முக்கியமா பைரவாஷ்டமியில வழிபாடு பண்ணீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். கோவில்ல என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்றது பஞ்ச தீபம். இதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த தீபத்தை கோவில்ல தான் நீங்க ஏற்றணும். அதாவது நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், இந்த ஐந்து எண்ணெய்களை பயன்படுத்தி தீபத்தை நீங்க ஏற்றலாம். அகல் vilakku வாங்கி வச்சுக்கோங்க. தனித்தனியாக நீங்க எண்ணெய் ஊற்றி எண்ணெய்களை கலக்காதீங்க, தனித்தனியாக ஊற்றணும். இதை பற்றிய விரிவான தகவல்கள் ஒவ்வொரு அஷ்டமி திதி அன்றும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். தேய்பிறை அஷ்டமி அதை நீங்க பார்க்கலன்னா நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நினைத்த வேலை கிடைக்கணும், எதிர்காலம் பற்றி ரொம்ப பயமா இருக்கு, வீட்டிலையும் ரொம்ப சண்டைகள் அதிகமாக இருக்கு, எதிரி தொல்லைகள் இருக்கு இப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றுங்க. வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அருகில் இருக்கின்ற சிவன் கோவிலுக்கு போங்க, அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுங்க. செம்பருத்தி, செவ்வரளி இந்த பூக்களை எல்லாம் வைத்து பைரவரை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். ஓம் கால பைரவாய போற்றி. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.